நீ முறிக்கும் சோம்பலிலே நான் உடைஞ்சே சாஞ்சிடுவேன். நீ இழுக்கும் மூச்சுக்குள்ளே நான் இறங்கி தூங்கிடுவேன். குறிலாக நான் இருக்க நெடிலாக நீ வளர்க்க சென்னை தமிழ் சங்கத் தமிழானதடா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன பிளாக் அப்படின்னா, அண்ணி வீட்டு ஃபங்க்ஷன் சொன்னோம் இல்லையா, அதாவது என் நாத்தனார் பொண்ணு பெரிய பொண்ணு ஆயிட்டான்னு சொன்னோம் இல்லையா, அதுக்கு வந்து இன்றைக்கி ஜாமான்லாம் வாங்க போகிறோம். அதை உங்கள் கூட ஷேர் பண்ணி அப்படியே ஒரு விலாகாக உங்களுக்கு காட்டலாமே, என்னென்ன வாங்குகிறோம் அப்படின்னு. நீங்களும் நிறைய பேர் என்னென்னமோ சொல்லியிருந்தீங்க. சரி, என்னென்ன வாங்கலாம் அப்படின்னு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் இந்த ஒரு விலாக் இறக்கிது. ஏன் இப்போ நான் மாடியில் நின்று சம்மந்தமே இல்லாமல் பேசுகிறேன்னு தோணும். கீழே வந்து வயலில் வந்து உழுவுறாங்க. உழுவுறதுன்னா அந்த டிராக்டர் வச்சு ஓட்டுவாங்களே, அது வந்து சவுண்டாக இருக்கா, அது உங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னா அப்படியே மாடிக்கு வந்துட்டேன். நல்லபடியாக எல்லாருக்கும் செய்கிறீங்க சிஸ்டர் அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எனக்கு கொடுப்பனை இல்லை அந்த மாதிரினும் சில பேர் சொல்லியிருந்தீங்க. உங்களே நீங்கள் சொன்னீங்கன்னா என்னையும் தான் சொல்லிக்கிறேன், எனக்குமே அந்த கொடுப்பனை இல்லை. அதாவது என் கூட பிறந்த அண்ணன் தம்பி அப்படின்லாம் இல்லை. எனக்கு வந்து முறை செய்யறதுக்கு, தீபாவளி பொங்கல் வரிசை வைக்கிறதுக்கு அந்த மாதிரிலாம் இல்லை. நம்ம வந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு நாத்தனார் அப்படிலாம் அக்காவோ, நம்ம வீட்டுக்காரவங்களுக்கு அக்காவோ தங்கச்சோ அப்படின்னு இருக்கும்போது அவங்களுக்கு வந்து மனசில் ஒன்று நினச்சிக்கிட்டு வெளியில் ஒன்று செய்யறதை விட நம்ம மனசார நல்லதே நினச்சா நம்ம பசங்களுக்கும் அது நல்லதாகவே நடக்கும். நம்மளுக்கு தான் அந்த கொடுப்பனை இல்லை, நம்ம மூலியமாக 4 பேருக்கு கொடுப்பனையாக அது அமையட்டுமே. அது யாரும் அந்த மாதிரி நினைக்காதீங்க. தாராளமாக சந்தோஷமாக நம்ம கூட பிறந்த அக்கா தங்கச்சிக்கு நம்ம செய்வோம் இல்லையா, அதே மாதிரி நம்ம வீட்டுக்காரவங்க கூட பிறந்த அக்கா தங்கச்சிக்கும் நம்ம சந்தோஷமாக செய்யுங்க, நல்லதே நடக்கும். இன்றைக்கி வந்து போகிறது எல்லாத்தையும் உங்கள் கூட கவர் பண்ணுறேன். நகை கடைக்கு போகிறோம், ஜவுளி கடைக்கு போகிறோம், இன்னும் ஜாமம் ஜட்டு எல்லாம் எடுக்கணும். என்னென்ன எடுக்கிறோமோ எல்லாத்தையும் காட்டுறோம். இப்போ வாங்க போகலாமா? நேராக ஸ்ட்ரைட்டாக அப்பா நல்லா எங்கள் வீட்டு மாடியில் வந்து ஜல ஜல காற்று சூப்பராக அடிக்குது. நல்லா வேப்ப மரத்து காற்று, கீழே புங்க மரத்து காற்று. சரி, நேராக வந்து அங்கே போய் பார்ப்போம். இப்போ எல்லாம் கிளம்பி வந்துக்கிட்டு இருக்காங்க, பார்ப்போம்.
நல்லா தான் இருக்கு.
இதே அதே எடுத்துங்க.
இதை எடுத்துக்கலாமா இல்லைன்னா?
ஆ எடுத்துங்க. அது தாமரைப்பூ இது
ஆ வெளில இதோட பெருசாக இருக்குது. இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோன்னா நாச்சியார் கோயில். நாச்சியார் கோயில் கும்பகோணத்துக்கிட்ட. ஃபஸ்ட்டு மயிலாடுதுறையெல்லாம் போகல, இங்கே ஸ்ட்ரைட்டாக. ஏன்னா இதுதான் நம்மளுக்கு கொஞ்சம் தூரமாக இருக்கா, அதனால் இங்கே முடிச்சுட்டு அங்கே போக போகிறோம். எந்த விளக்கு நீ? நல்ல செம வெயிட். இது என்ன எவ்வளோ வெயிட் இருக்கும்?
4.5 கிலோ, 4.5 கிலோ கிட்ட வரும்.
ஒரு விளக்கு, ஒரு விளக்கு 4.5 கிலோ. தூக்கம் இல்லை. டிசைன் சூப்பராக இருக்குது.
இது
ம், இதே வாங்கிக்குமா?
நல்லா தான் இருக்கு. ம்.
தெரியுதாங்க?
ரொம்ப பெருசாக எடுத்தாலும் நம்ம வீட்டில் கொளுத்தி வைக்க அந்த இதாக இருக்கும்ல.
ம். இது கச்சிதமாக இருக்குது. ரொம்ப உயரமாக இருந்தாலும் இதாக இருக்காது, அம்சமாக இருக்காது.
ஆ வேணாம், இதே இருக்கட்டும். இது பார்க்கவும் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கலாங்க. இது
ஆ
சைஸ் தாம்மா.
இது ஓகே தான், அது போதும்.
சைஸ் தான் வரும். வெயிட்டே இல்லை.
நீ கம்முனு.
அது வெயிட்டாக எடுத்துக்கோ.
ஆஹா
பார்த்துக்கோங்க, எங்கள் அண்ணிக்கு வீட்டில் வந்து பெருசு பெருசாக இருக்கிறதுனால சின்னதாக போதுங்க. அண்ணி பெருசாக இருங்க அண்ணி,
அதான் அதை எடுத்துக்கோ.
வேஸ்ட்டு தூக்கி வச்சுட்டியா இடுப்புல?
அதை எடுத்துக்கோ.
பாப்பா பாப்பா எனக்கு போதும் பாப்பா. ஏன்னா வீட்டில் நிறைய
ரொம்ப சின்னதாக இருக்கா மாதிரி இருக்கு.
அது பாப்பா வச்சுருக்கு.
உனக்கு
அதை காட்டுங்க, அதை காட்டுங்க பாப்பா.
ஆண்டவா.
இது நல்லா இருக்கு நீ. இதை விட இது பெருசு தானே இது.
ஆ
இதை எடுத்துக்கோ.
ஆ
இது ரொம்ப சின்னதாக இருக்கு.
தூக்கி இடுப்புல வைங்க.
ம்
பித்தளையெல்லாம் வாங்கி மேலே தான் கிடக்கு.
சரி, இதுதான் ஃபைனல். நல்லா வெயிட்டாக இருக்குங்க. இது எப்படி இது போட்டு வைக்கிறது தானே? இது
அதான் பூ போட்டு.
பூ போட்டு வைப்பாங்கள்ல. பார்க்க பார்க்க நகை கடைக்கு போனால் தான் ஆசையாக இருக்குன்னா இந்த விளக்குலாம் இதெல்லாம் பார்க்க பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. இதெல்லாம் பாருங்களேன், சின்னதாக தான் இருக்குது. ஐயோ, ஆனால் வெயிட்டு செம்மையாக இருக்குது.
எடுத்துக்கிறியா?
இதெல்லாம் ஓப்பன்
எடுத்துக்கிறியா?
இதெல்லாம் யார் விளக்குறது? ஆனால் எடுக்கணும் தான், அப்புறமா நாங்கள் எடுத்துப்போம். இது இந்த டிசைன் நல்லா இருக்கு. கீழே வந்து இது என்னதுக்கா? இது என்னது?
அது பிரிச்சுக்க.
இது மங்கள தீபம் சொல்லிட்டு
மங்கள தீபம். தெரியுதா டிசைனு?
இதுலயே சில தனித்தனி
இதை காட்டுங்கக்கா. அந்த அதை பிரிச்சிருக்கிறது ஏதாவது இருக்கா? அப்புறம் வந்து நீங்கள் யாராவது நாச்சியார் கோயிலில் இருக்கீங்களா, இல்லை நாச்சியார் கோயில் வந்து எடுத்திருக்கீங்களான்னு சொல்லுங்கள். ஐயோ, இது ஒரு மாடலாக இருக்கு, சூப்பராக இருக்கு.
இதுதான் ட்ரெண்டிங் உள்ளதுக்கா.
இதா? இது வந்து ஆனால் சூப்பராக இருக்குது. இது வந்து ட்ரெண்டிங் விளக்காம். விளக்குலேயுமா ட்ரெண்டிங்கில் வந்திருக்கு இப்போ.
இதான் இப்போ மக்களுக்கு எங்க வெளிநாடுலாமே இதான் இது.
இப்போ எல்லாம் கல்யாணத்துக்கு வாங்கி வைக்கிறாங்களே.
ஆனால் செம்மையாக இருக்குது. இங்கே இப்போ
இதுலயே பெருசும் இருக்குக்கா. பெருசு தான் வந்து பக்கத்துல.
ஆனால் சூப்பராக இருக்குது பாருங்களேன் இந்த டிசைன்லாம். இதெல்லாம் உண்மையாக எங்கள் ஊர் சைட்லலாம் நான் பார்த்ததில்ல. அதனால தான் இவ்வளோ தூரம் நாங்கள் மெனக்கெட்டு வந்திருக்கிறது. நல்லாயிருக்கு. வாங்குறீங்கன்னா இந்த மாதிரிலாம் வாங்க. ஆனால் அழுத்தமாக இருக்குது, தூக்க முடியாது. ஆனால் என்ன கொஞ்சம் பாலிஷ் பண்ணி வைக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம். இந்தாங்கக்கா. இப்போ வந்து கொஞ்சம் வேலை முடிஞ்சுட்டு அடுத்தது வந்து கோவலை தவளை.
ஆமாம்,
நான் கோயிலுக்கெல்லாம் வாங்குறவங்க இங்கே வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன். கண்ணா என்னங்க என் தலை இப்படி இருக்கு?
அதான் சொன்னேன்.
ஐயோ, மாடிக்கு போகிறோம்.
பரவாயில்ல, நல்லா இருக்கு.
இங்கே வந்து சின்ன சின்னதாக இருக்கான். முகம் கொஞ்சம் இதாக இருக்கா மாதிரி காட்டுங்க பாப்பா.
இந்த எடுத்துட்டு வரேன்க்கா. எடுத்துட்டு வரேன்.
ம், உள்ளே இருக்கா?
என்ன
இந்தாங்க இதெல்லாம் வச்சுருங்கக்கா.
எப்படி வேணுங்கிறீங்க?
இல்லை முகம் இதாக இருக்குல்ல, கொஞ்சம் லட்சணமாக இருக்கா மாதிரி காட்டுங்க. இந்த பாருங்க.
எனக்கு எம்மா பெருசு விளக்கு, எனக்கு இதுவே போதும்.
ஆ, இதை வச்சுக்கோ.
இது போதும் விடுறேன்.
ஏங்க இதை பாருங்க. ம்
அக்கா ரெண்டும் ஒரே சைஸ் தான்.
ம் இதை எடுக்கும். இதை எடுத்துக்கோ. அழகா இருக்குல்ல? இந்த மாதிரிலாம் நான் பார்த்ததே இல்லைப்பா. என்னமோ இது ஒரு பூ இருக்கு, அப்புறம் ஒரு மொட்டு. இதில் விளக்கேற்றி வைப்பாங்களோ?
சாரி இந்தாங்க.
நல்லா இருக்கு. என்னதுப்பா
இதோ வச்சிருக்கேன்.
இது?
அது ஒரு மாடல், இது ஒரு மாடல்.
அண்ணி இந்த மாதிரி ஓகேவா?
ஆனால் இது புது மாடல், ஈஸியாக கழட்டிக்கலாம்.
இது இந்த மாதிரி தான் வச்சுருப்பீங்களா? இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ம்
அந்த விளக்கு இதை தாங்குமான்னு பாரு.
நிற்குமா பாப்பா? என்ன கொஞ்சம் பெருசாக கட்டுங்க.
ம், நிற்கிக்கா, பெருசு இருக்கு.
பாப்பா அந்த பக்கம் இருக்காங்க.
ஐயோ இங்கே பாருங்களேன், இதெல்லாம் என்னது? ஐயோ, இது வந்து ஒரு டைனிங் டேபிள் செட்டு போல. இதெல்லாம் ஏன் யார் வாங்குவா? இதெல்லாம் இப்படி போட்டு
விளாட்டுக்காக கொடுப்பாங்களே.
இதை போட்டு ஒரு 6 சேர் வருது. இதெல்லாம் போட்டு உக்காந்து சாப்பிட்றது சூப்பராக இருக்கு. அம்மா இதெல்லாம் எங்கே நம்ம வீட்டுக்கெல்லாம் வாங்கினா எந்த மூலையில் கிடக்குன்னே தெரியாது. இங்கே பாருங்களேன், இதெல்லாம் சூப்பராக இருக்கு. பிள்ளையார் வந்து ஆடிக்கிட்டு ஊஞ்சல். இது என்னது? இது இது வந்து மீன் தானேங்க? இது வந்து மீன் நல்லா இருக்கு. இது வந்து சங்கு போல. ஆனா ஒன்று ஒன்றும் செம வெயிட்டு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்களேன். ஐயோ நான் வந்து பச்சை பிள்ளை மாதிரி ஒன்று ஒன்று எடுத்து பார்த்துட்டு இருக்கேன். அண்ணன் இங்கே பாருங்க,
பித்தளை இல்லை, வெண்கலம்.
வெண்கலமா? இது வந்து வெண்கலம், பித்தளை கிடையாது. ஆட்டோவும் இருக்கு. ஆட்டோ ஆட்டோ
நீங்களே குடிச்சீங்களா? நான் குடிக்க வேணாமா?
இந்த கடையில் கிடைக்கும்.
எல்லாமே இருக்கு. ஒண்ணுதான் இல்லைன்னு இல்லை, எல்லாமே இருக்கு. இங்கே பாருங்களேன், பிள்ளையார் குதிரையா மானா? மான் ஓட்டிக்கிட்டு போகிறார்.
22 590 தனியாக கொடுத்தீங்க. இறக்கிட்டு
இதெல்லாம் வந்து அப்படியே அழகா தனியா சூட்கேஸ் போட்டு பூட்டு போட்டு இதை வச்சுக்கலாம். சூப்பரா இருக்கு.
எனக்கு கொட்டி குடிங்க. இதே மாதிரி சாக்கு எடுத்து வந்து
அந்த மாதிரி ஒரு இளவரசர் வந்து மாட்டு வண்டி ஓட்டிட்டு வரா மாதிரி இருக்கு. இளவரசரா யாருன்னு தெரியல. சரி வாங்க நம்ம போய் பித்தளை ஜல்லடை எடுப்போம். இதெல்லாம் அழகா இருக்குல்ல? அவ்வளோதான். இதுதான் வந்து பித்தளை ஜாமான். இன்னும் மயில் போதலாம், அந்த கம்பி ஊசி முறுக்கு சுடுவோம்ல, அது மட்டும் இன்னும் வரல.
என்னென்ன ஜாமான்னு சொல்றேன், ஏதாவது இல்லை திரும்ப சொல்லுங்க.
இது வந்து ஆழம் கரைக்க. இங்கே பாருங்களேன், இது வந்து படகு ஓட்டுறாங்க. என்ன மூஞ்சி தான் கொஞ்சம் வாங்கின மாதிரி இருக்கு. இதெல்லாம் நான் இப்போதான்ப்பா உண்மையாக பார்க்குறேன். ஒரு பயங்கரமான விளக்குங்க.
வாங்கிறியா?
இது வந்து காமாட்சி கரும்பு வச்சிருக்கு பாருங்க.
வாங்கிறியா?
இவ்வளோ பெருசெல்லாம் பார்க்க அழகாக தான் இருக்கும். இதை மெயின்டைன் பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டம். நல்லாயிருக்கு. இங்கே பாருங்களேன். ஆ சூப்பராக இருக்குல்ல? இதெல்லாம் நம்ம கேட்டால் பாலிஷ் போட்டு தருவீங்களாக்கா? அப்படியே தான் இருக்கு. ஓ, இது வந்து ஆன்டிக் மாடல். அழகான மூஞ்சி, நல்ல முகம்.
இங்க பழுகாதையா இது?
ம் என்னது வீட்லயே வீட்டு உள்ளேயே வந்து பிளான்ட்லாம் வச்சுருப்பாங்கள்ல, அங்கே அழகாக இந்த மாதிரிலாம் வச்சு அழகாக ஒரு சிம்பிளாக ஒரு விளக்கேற்றி வச்சா அவ்வளோ ஒரு மங்களகரமாக அம்சமாக இருக்கும் வீடு. நம்மளுக்கு தான் அந்த குடுப்பனெல்லாம் இல்லை, பார்ப்போம். இது வந்து வாஷ் பேஷன். இந்த யானைக்குட்டியை தூக்கிட்டு போமா? 5 பேர் தாண்டி தான் ஆகும் போல இருக்கு, அசைக்க கூட முடியல. நல்ல வெயிட்டு. இது எப்படியா இருந்தாலும் எத்தனை அடின்னு இருக்கும்? 12 இருக்குமா? ம்
சாரி காம்போ 2 சேலைகள் ரூபாய்
பாருங்க, சூப்பராக இருக்குல்ல? நல்லா இருக்குல்லண்ணே? தெரியுதா டிசைன் தெரியுதா? அதாவது எங்கே போனாலுமே எதை பார்க்குறது, நகைக்கடை, ஜவுளி கடை, அப்புறம் வந்து இந்த பாத்திரக்கடை. எங்கே போனாலுமே எதை பார்க்குறதுனே தெரில. அவ்வளோதான்ப்பா. சிறப்பாக வந்து காலையிலேருந்து பர்ச்சேசிங்லாம் முடிச்சு கிடிச்சிட்டு கரெக்டாக வீட்டுக்கு வரும்போது மணி 10. இதுக்கப்புறம் வந்து இதோட இந்த விலாகை முடிச்சுக்கலாம் அப்படின்னு லாஸ்ட்டாக ஃபினிஷிங் டச் கொடுக்கறதுக்கு வந்துட்டேன். என்னென்ன எடுத்தேன் அப்படின்னு லைட் லைட்டாக உங்கள்கிட்ட காமிச்சிருப்பேன். அதாவது ஜாமம் அப்படி பாத்திரம் அதெல்லாம் காமிச்சிருப்பேன். இருந்தாலும் டீட்டெயிலாக உள்நோக்கி காமிக்கல இல்லையா, அதெல்லாம் கண்டிப்பாக சடங்கப்போ உங்களுக்கு வந்துடும். ஏன்னா ரொம்ப லென்த்தாக போய்ட்டு இந்த வீடியோலேயே காமிச்சா. சூப்பராக எல்லாமே சிறப்பாக மன திருப்தியாக அவங்களுக்கும் சரி எங்களுக்கும் சரி வாங்கி முடிச்சிட்டோம். இதில் வந்து இப்போ இது வந்து உங்கள்கிட்ட நான் வீடியோவில் காமிச்சிருக்கவே மாட்டேன், இதை மட்டும் இப்போதைக்கு காமிச்சிக்கிறேன். ஒரு வெள்ளி குங்குமச்சிமிழ் வெள்ளி குங்குமச்சிமிழ். இது அந்த பித்தளை ஜாமத்துலேயும் ஒன்று வாங்கினோம், இதுலேயும் ஒன்று வாங்கியிருக்கோம். வெளியில் எதுவுமே வாங்கலை இல்லையா, அதனால் இதுலேயும் ஒன்று வாங்கியிருக்கோம். அடுத்தது வந்து சந்தன கிண்ணம், இதுவும் பித்தளையும் வாங்கியிருக்கோம். இது ரொம்ப லைட் வெயிட் தான். இது கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது, இது ரொம்ப லைட் வெயிட் தான். இது அது கோல்டு கோட்டிங் கொடுத்து, இது என்னமோ விளக்குனா போயிடும்னு சொன்னாங்க, ஆனால் இது வெள்ளி. இது ரெண்டும் தான் இப்போதைக்கு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாக்கி எல்லாமே வந்து சடங்கப்போ உங்களுக்கு அழகாக எல்லாத்தையும் காமிச்சிடுறேன். அதுவும் கோல்டு என்ன எடுத்தா அப்படிங்கிறதையும் அதை எடுத்ததெல்லாம் வந்து பார்க்கக்கூடாது. நான் கோல்டு என்ன எடுத்தேன் அப்படின்னு கண்டிப்பாக சடங்குக்கு வந்து எடுத்திருக்கோம். அதை விட வந்து மெயின் சடங்கு இருக்குது தெரியுங்களா, இது வந்து 9ஆம் நாள் தண்ணி ஊற்றுறது தான். மெயின் சடங்கு வந்து இன்னும் ஒரு 2-3 மந்த் இருக்குது. ஆவணி மாதம் தான் வைக்கிறதா சொல்லியிருக்காங்க. எங்களுக்காக தான் தள்ளி போட்டுட்டாங்க. அதனால் இது 9ஆம் நாள் இந்த தண்ணி ஊற்றுற ஃபங்க்ஷன் வந்து தான் மெயின் சடங்கை விட. அது வந்து ஊர் உலகத்துக்கே சொல்லி வைக்கிறது. இது வந்து நம்ம சுற்று வட்டாரம் முழுக்க சொல்லி வைக்கிறது. இதில் தான் மாமன் சீர் வந்து முறையாக கொண்டு போகணும். அதனால் எங்கள் மன திருப்திக்காக எடுத்திருக்கோம். எங்களோட சந்தோஷத்துக்காக நம்ம சிறப்பாக செஞ்சு முடிச்சாச்சு. கண்டிப்பாக சடங்கப்போ எல்லாத்தையும் உங்கள்கிட்ட காட்டுறோம். புடவை வந்து உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணலை. இது வந்து பாப்பாவுக்கு ஒரு ஆஃப் சாரியும் எடுத்தோம். அதாவது ஃபஸ்ட்டு ஆஃப் சாரி கட்டிட்டு உட்காந்துட்டு புடவை கொடுத்து அதை கட்டிக்கிட்டு வரா மாதிரி தான் எடுத்திருக்கோம். ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்குது, அதனால் அதை கொடுத்துட்டு வந்தாச்சு வரும்போதே. இது வந்து மேலே போட்டிருக்க தாவணி வந்து பாவாடை. எனக்கு வந்து இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் வந்து ஆட்டையை போட்டு இதில் நான் ரீல்ஸ் போட்டாலும் போடுவேன். ஏன்னா வந்து பாப்பா சின்ன பொண்ணு தானா, என் உயரம் இருக்கும். பாப்பா 7th படிக்கிறா, என் உயரம் இருப்பாள். நான் இதில் வாங்கி ஒரு ரீல்ஸ் போடுவேன். எப்படி இருக்குது ஆஃப் சாரி? கொஞ்சம் நாங்கள் ட்ரெடிஷ்னலாக தான் எல்லாமே எடுத்திருக்கோம். ஃபேன்சி டைப்பில் எதுவுமே எடுக்கலை, எல்லாமே ட்ரெடிஷ்னல் தான். எல்லாமே உங்கள்கிட்ட கூடிய விரைவில் காட்டிடுவோம். சரி, இதோட இந்த விளாகை வந்து சிறப்பாக முடிச்சுக்கிறேன். அடுத்த சூப்பரான விளாகில் வந்து கண்டினியூ பண்ணலாம். இன்னும் நிறைய வேலைலாம் முடியல. இன்னும் சீர்ஜாமம் வாங்கணும். சீர்ஜாமம்னா பழம் பாக்கு அதெல்லாம் வாங்கணும். ஓகேவா? இதோட வந்து இந்த விளாகை வந்து சிறப்பாக முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம். மீண்டும் அடுத்த ஒரு விளாகில் சூப்பராக பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். டாடா.